தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலி யுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 1, 14-5-2024 செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை சஷ்டி திதி காலை 6:20 வரை. அதன் பின்னர் நாள் முழுவதும் சப்தமி திதி. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மாலை 4:17 வரை. அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் கண்டகம் 11 நாளிகை 25 வினாளிகை. கரணம் தைதுளை 1 நாளிகை 3 வினாளிகை. கரசை 32 நாளிகை 31 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 15 வினாளிகை. தியாஜியம் 00. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி மேற்கு வடமேற்கு. நேத்திரம் 1 ஜீவன் அரை. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன இருப்பு 5 நாளிகை 11 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:54. சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலத்தை ஏற்படுத்தும். மேலும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய விஷ்ணுபதி புண்ணிய காலமும் உள்ளதால் முன்னோர்கள் வழிபாடும் செய்யலாம். ராசி பலன்கள். மேஷம், உற்சாகமாக காணப்படுவீர்கள், சுறுசுறுப்பாக இருப்பீர்கள், பணப்புழக்கம் உண்டு. பேச்சினால் சில காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ரிஷபம், தாயார் அனுகூலம் சிறப்பாக உள்ளது. அரசியல் அனுகூலமும் சிறப்பாக உள்ளது. தொழில் வலிமையாக காணப்படும். மிதுனம், லாபம் கூடும், அரசாங்க அனுகூலம் உண்டு. திட மனம், பராக்கிரமமான செயல்பாடுகளும் உண்டு. கடகம், நிலைத்தன்மை, தொழில் வேலை வகையில் லாபம் கூடும், தகப்பனாரது அனுகூலமும் உண்டு. சிம்மம், கோபம் கூடும், தொழிலில் மேன்மை உண்டு, லாபம் அதிகரிக்கும். கன்னி, கோபம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு, பெரியோர் ஆதரவு உண்டு, தொழில் வேலை வகையில் லாபம் உண்டு. துலாம், காரிய வெற்றி ஏற்படும், சத்ரு ஜெயம் உண்டு, தொழில் வலிமை ஏற்படும். விருச்சிகம், பெற்றோர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு, பெரிய மனிதர்கள் ஆதரவு உண்டு, இருப்பினும் மன சோர்வும் உண்டு. தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக உள்ளது. தொழில் வேலை வகையில் லாபம் கூடும், காரிய வெற்றி உண்டு. கும்பம், குடும்ப சலசலப்பு ஏற்படும், முன்கோபம் உண்டு, நிலைத்தன்மை உண்டு.
மீனம், குடும்ப ஆதரவு கூடும். தகப்பனாரது அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். அனுகூலம் தரும் நல்லதொரு நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10:48 வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.